அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஜோசியத்தில் 3 பெயர்ச்சிகளை தான் நம்ம பார்க்குறோம். மொத்தம் 9 கிரகம் இருக்குது. அதில் மீதி 6 பெயர்ச்சியே ஆகாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் யாருக்குமே வரலாம். 3 பெயர்ச்சின்னு நான் சொல்கிறது குரு பெயர்ச்சி, ராகு கேது ரெண்டையுமே சேர்த்து ஒன்றா தான் எடுத்துக்கிறோம். ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த 3 தான் நம்ம பொதுவாக எங்கேயுமே நம்ம பலன்களில் பார்க்குறோம், பெயர்ச்சி பலன்கள்னு. மீதி 5 கிரகங்கள் அப்போ பெயர்ச்சி அடையிறது இல்லையா அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். எல்லா கிரகங்களுமே எப்பயுமே பெயர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு நொடியும் பெயர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம அதில் முக்கியமாக பார்க்குறது இந்த வான மண்டலத்தை 27 நட்சத்திரமாக பிரிச்சிருக்கோம், 12 ராசியாக பிரிச்சிருக்கோம். அப்போது அந்த ஒவ்வொரு ராசிக்குள்ளாரையும் போகக்கூடிய நாட்களினுடைய கால அளவை வச்சு அந்த பெயர்ச்சியை நம்ம மிக பெருசாக நம்ம பார்க்குறோம். இப்போது நம்ம சூரிய சந்திரனுடைய பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியனுடைய பெயர்ச்சியை தான் நம்ம மாதம்னு எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் இருக்கும். அப்போ சூரியனுடைய பெயர்ச்சி மாதம், சந்திரனுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு நாளுமே நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருக்குது. நம்ம குறிப்பாக நட்சத்திரத்தினுடைய பேரை சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து பூராடம் நட்சத்திரம் அப்படின்னாக்கா அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதனால தான் அந்த 2.25 நட்சத்திரத்தில் ராசியாக பிரிச்சிருப்போம். அப்போது அந்த ராசியினுடைய பெயர்ச்சியை பொறுத்து தான் சந்திராஷ்டமங்கிறது நம்ம சுலபமாக தெரிஞ்சுக்கிறோம். அப்போ சூரியனுடைய பெயர்ச்சிங்கிறது மாதம், சந்திரனுடைய பெயர்ச்சிங்கிறது நம்ம தினம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் சந்திராஷ்டமம் நமக்கு எளிமையாக நமக்கு புரியக்கூடிய இடத்துல நம்ம சொல்லிக்க முடியும். அப்போ நம்ம முதல்லயே பார்த்த 4 கிரகங்கள் கூட இந்த 2 கிரகங்கள் இதையும் பார்க்குறோம். இதில் விட்டு போன கிரகம் பெயர்ச்சியை நம்ம அதிகமாக பார்க்காத கிரகம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 3னுடைய பெயர்ச்சியை நம்ம மிகப்பெரிய அளவில் கிரகங்களுடைய பெயர்ச்சி பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு இந்த 3, அதாவது செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 3னுடைய பெயர்ச்சி காலங்கிறது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 28 நாள் 30 நாள்ல இருந்து 3 மாசத்துக்குள்ள அது ஒரு ராசியை கடந்து போயிடும். இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறது பொதுவாகவே இந்த பெயர்ச்சி காலத்தில் வர்றது எல்லாமே குரு பெயர்ச்சி, ராகு கேது, சனி பெயர்ச்சி, இதெல்லாமே நம்ம ஏன் இதாக பார்க்குறோம் அப்படின்னா, அந்த காலகட்டங்கள்ங்கிறது நம்ம மனசுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உணர்வை தான் நம்ம அங்கே பார்க்க போகிறோம். அப்போ குரு ஒரு வருஷம் இருக்கும். அப்போது அந்த குருவினுடைய அந்த நிலையானது ஒரு வருஷத்துக்கு நமக்கு மனசுக்கு என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும். அதே போல தான் ராகு, கேது, சனி இதுவும் மனசுக்கோ உடம்புக்கோ எந்த வகையான ஒரு தற்காலிக அனுபவத்தையும் மனதுக்கான தற்காலிக அனுபவத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது, அது வாழ்க்கை அனுபவம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ நம்ம முதல்ல சொன்ன அந்த செவ்வாய், புதன், சுக்கிரன் அவங்கெல்லாம் அந்த ஒரு 30 நாளைக்கு 90 நாளைக்குள்ளார அவங்க பெயர்ச்சியை அடையிறாங்க அப்படிங்கிறப்போ அந்த தற்காலிக அனுபவங்கிறது ஒரு ஆழமான மனதனுடைய உணர்வுகளை பாதிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதே போல் அதிலிருந்து அந்த ஒரு 3 மாதத்துக்குள்ளார நம்ம வெளியிலையும் வந்துடுவோம். இந்த ஒரு வருஷம் ஒரு விஷயத்தை அப்படியே நின்று அதனால விளைவுகளை நம்ம பாதிக்கிறதும், அந்த ஒரு 3 மாதத்தினுடைய விளைவுகளினுடைய பாதிப்புங்கிறது ரெண்டு விதத்துலையும் நல்லதும் சரி, நமக்கு பிடிக்காது, பிடிச்சது பிடிக்காது ரெண்டுமே பாதிப்பு தான். ஸோ அந்த ரெண்டு வகையான பாதிப்பையும் நம்ம உணர்றதுக்கான காலகட்டங்களை பொறுத்து தான் இந்த குரு, ராகு, கேது, சனி பெயர்ச்சிகளை நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்ததாக ஜோசியத்தில் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சின்ன சந்தேகம் அப்படின்னு பார்த்தோம்னா, கிரகங்கள் வக்ரத்தில் அப்பப்போ போகும். இப்போ நம்ம பார்த்த அந்த குரு, ராகு, கேது, ராகு கேதுக்கு எப்பயுமே வக்ரம்தான், அது மாறப்போகிறதில்லை. குருவும் சனியும் மீதி எல்லா கிரகமே, அதாவது சூரியன், சந்திரன், ராகு, கேது இந்த நாளை தவிர மீதி அஞ்சுமே, சூரியன், சந்திரன், ராகு, கேதுவை தவிர செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இது எல்லாமே வக்கரத்துக்கும் சனி வக்கரத்துக்கும் போயிட்டு தான் எப்பயுமே வரும். அது ஏன் வக்கரம் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு சின்ன விளக்கத்தின் மூலயமா பார்க்கலாம். இந்த படத்தில் பார்த்தோம் அப்படின்னா மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 மட்டும் நம்ம குறிச்சிருக்கோம். ஏன்னா எல்லாமே போட்டால் ரொம்ப குறுக்க, ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கிறப்ப நமக்கு குழப்பம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இந்த 4 மட்டும் போட்டிருக்கோம். ராசி கட்டத்தில் நம்ம இப்படி பார்த்துருப்போம், மேஷ ரிஷப மிதுனம் இப்படி போகும். நம்ம ஏன் இங்கே தலைகீழாக போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச வகையிலன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம மேப்ல எல்லாமே பார்த்துருப்போம்.
வடக்க வந்து எப்பயுமே மேலே இருக்கிறதா காமிச்சிருப்போம். இப்படி நம்ம வடக்க மேலே இருக்கிறதா காமிச்சிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு எப்பயுமே சூரியன் கிழக்க உதிக்குது. அப்போ இதுதான் கிழக்கு பக்கம். இது கிழக்கு பக்கம் அப்படிங்கிறப்போ பூமி இப்படி சுத்தினா மட்டும்தான் கிழக்க சூரியன் உதிக்கும். அப்போ இப்படி சுத்தும் போது நமக்கு மாசமும் சித்திரை, வைகாசி, ஆனி, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படிங்கிறத நம்மளுடைய மாதம். ஏன்னா சூரியன் அந்த ராசியில் இருக்கிறத பொறுத்து தான் நம்ம மாதத்துக்கு பேர் கொடுக்குறோம். அது இன்னமுமே கேரளாவில் அப்படிதான் மேஷ மாதம், மேடம், இடவம் அப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ நடக்கக்கூடிய இப்போ சமீபத்தில் நிறைவடைஞ்ச ஆடி மாதத்தை கூட கற்கடக மாதம்னு தான் சொல்லுவாங்க. நம்ம தான் அதை ஆடி மாதம்னு சொல்லுவோம். ஸோ நம்ம அந்த மாதிரி சொல்லணும் அப்படிங்கிறப்போ நம்ம முதல்ல பார்த்த மாதிரி பூமியினுடைய வடக்கு பக்கங்கிறது மேலே இருக்குன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மேஷ ரிஷபம் இந்த மாதிரி ஆன்டி கிளாக் வைஸாக வச்சா மட்டும்தான் அது சரியான முறையில் இருக்கும். இப்போ இப்படி இருக்குது. இதில் இருக்கிற பட்சத்தில் நம்ம இந்த பச்சை வர்ணத்தில் பச்சை கலரில் இருக்கிறத பூமின்னு வச்சுக்குவோம். இங்கே வச்சிருக்கிறப்போ இந்த ப்ளூ கலரில் இருக்கிறத சனின்னு வச்சுக்குவோம். மேஷத்தில் நம்ம பூமி இருக்குது. மேஷத்தில் நம்ம பூமி இருக்குன்னா அப்போ சூரியன் வந்து மேஷத்தில் நம்ம பூமி இருக்குன்னா நமக்கு சூரியன் துலாத்துக்கு நேராக தான் தெரியும். நம்ம எங்கே இருக்கோமோ அங்கேருந்து பார்க்குறப்போ இந்த பக்கத்துக்கு நேராக இருக்கிறதா தான் தெரியும் நமக்கு. இந்த பக்கம், அதாவது நம்மளுடைய வலது பக்கங்கிறது ராத்திரியிலையும் இடது பக்கங்கிறது பகல்லையும் எப்பயுமே தெரியும். நான் வலது இடதுன்னு நான் சொல்கிறது முதல்லயே நம்ம பார்த்த வடக்கு பகுதி நம்மளுடைய மேல் பகுதி, தலைப்பகுதி அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை சித்திரத்தில் இருக்கிறப்போ நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய விதமாக நான் இதை சொல்கிறேன். அப்போது நம்ம துலா மாசத்துல, அதாவது கார்த்திகை ஐப்பசி மாசத்துல, துலா மாசத்துல, அதாவது ஐப்பசி மாசத்துல நம்ம பூமி இருக்கிறப்போ மேஷத்துல சனி கிரகம் நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அங்கே தெரியக்கூடிய அந்த கோடை நீங்கள் பாருங்க, எந்த இடத்துல போய் நிற்குதுன்னு. மேஷம்னு நம்ம எழுதியிருக்கிற இடத்துக்கும் இந்த கோட்டுக்கும் இருக்கிற இடைவெளியை பாருங்க. ஆனால் இதுவே நீங்கள் கடகங்கிற இடத்துல, அதாவது கடகத்தில் நம்ம இருப்போம்னா மகரம், மகரம்ங்கிறது மாசி மாதம். முதல்ல நம்ம ஐப்பசி மாதம் பார்த்தோம். ஐப்பசி மாதத்தில் பார்க்குறப்போ நமக்கு இருந்த இடைவெளியை பாருங்க. இதுவே நம்ம மாசி மாதத்தில் இருக்கிறப்போ பூமிக்குலேருந்து நேராக ஒரு கோடு போட்டோம்னா அந்த சனி கிட்ட வர்ற கோடுக்கும் மேஷத்துக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி பாருங்க. இது எந்த அளவுக்கு குறைஞ்சிருச்சுன்னு பாருங்க. இதே அளவை நம்ம மேஷ மாசத்துக்கு நமக்கு சூரியன் தெரிகிறப்போ, அதாவது சித்திரை மாதம் தெரிகிறப்போ, அதே சூரியன் இருக்கிறப்போ இருக்கிற அளவு மறுபடியும் பாருங்க மாறிடும். அதே போல தான் நமக்கு கடக மாசத்துக்கு நேராக, அதாவது ஆடி மாசத்துக்கு நேராக சூரியன் நம்ம கண்ணுக்கு தெரிகிறப்ப பார்த்தீங்கன்னா அதே சனிக்கு நம்ம பூமியிலேருந்து கோடு போட்டோம்னா இடைவெளி எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. ஒரே பூமி தான், ஒரே இடத்துல தான் சனி இருக்கு. ஆனால் பூமி அந்த சுழந்து போகக்கூடிய இடத்த பொறுத்து சனி இருக்கிற இடம் மாறாமல் இருந்தாலுமே இந்த மேஷங்கிற இடத்துக்கும் அந்த கோடுக்கும், அதாவது பூமியிலேருந்து அந்த சனிக்கு போடுற நேர்கோடுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளிங்கிறது மாறுறதை பாருங்க. அப்போ நம்ம இங்க இருக்கிற பூமி சூரியனுக்கு மகரத்துக்கு நேராக இருக்கிற பூமி மேஷத்துக்கிட்ட வர வர குறைஞ்சிக்கிட்டே வரும் அந்த இடைவெளி. அதாவது இந்த கோடுக்கான இடைவெளி, கோடுக்கும் மேஷங்கிறதுக்கும் இருக்கிற இடைவெளி குறையும். மறுபடியும் கடகத்துக்கிட்ட போக போக அது இன்னுமே இங்கே சமயங்களில் இங்கே நேராக வந்துடும். கடகத்துலேருந்து மறுபடியும் துலாம் கிட்ட வரும்போது மறுபடியும் இதே மாதிரி மேலே போகும். இந்த மேலே கீழே போய்கிட்டே இருக்கக்கூடிய விஷயம்தான் நம்ம வக்ரம்னு சொல்கிறோம். அப்போது நம்ம இங்கே சுற்றுறதுனால இது நமக்கு ரொம்ப மேலேயோ அல்லது ரொம்ப கீழேயோ தெரியும். இதை தான் நம்ம வக்ரம்னு சொல்கிறோம். அப்போது ஒரே இடத்துல தான் அந்த கிரகம் இருக்குது, ஆனாலும் அது வக்ரம்னு நமக்கு எப்படி அது பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது இந்த படத்தில் பார்ப்போம். நம்ம பூமி, இங்கே இருக்கிறது சந்திரன், இங்கே இருக்கிறது நம்ம சுக்கிரன்னு நம்ம எடுத்துக்கலாம். பூமியிலிருந்து பார்க்குறப்போ சந்திரன் வலது பக்கம் இருக்குன்னா இரவில் தெரியும், இடது பக்கம் இருந்தால் பகலில் தெரியும். அப்போ வலது பக்கம் சந்திரன் தெரியிறப்போ இது பௌர்ணமியாக இருக்கும், இடது பக்கம் அதே சந்திரன் தெரியிறப்போ அமாவாசையாக இருக்கும். அப்போ நமக்கு இது தெரியக்கூடிய இடத்த வச்சு இது பௌர்ணமி அமாவாசைன்னு மாறுற மாதிரியே நம்ம அங்கே பார்த்த அந்த சனிங்கிற அந்த கிரகத்தினுடைய அளவு டிகிரி மாறும்போது, அந்த நிழல் மாறும்போது அது நமக்கு தெரியக்கூடிய அளவும் மாறும். நம்ம ரொம்ப எட்டத்தில் இருக்கிறதுனால பௌர்ணமி அமாவாசை மாதிரி நமக்கு தெரியாது. பௌர்ணமி அமாவாசை இங்கே நமக்கு சந்திரனில் தெரிகிற மாதிரி தெரியாது. ஆனால் அதனுடைய முழுசாவோ பாதியாவோ அது பிரதிபலித்து வர்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய எதிரொலி அப்படிங்கிறது நமக்கு அந்த கதிர்வீச்சை நமக்கு கொடுக்க தான் செய்யும். இதுதான் நமக்கு அந்த வக்ரங்களோ அதனுடைய அதிச்சாரமோ நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்க போகுது. இப்போ நமக்கு எல்லா கிரகங்களுடைய பயிற்சியை பற்றியும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.